அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையினால் இன்று தராவீஹிலே இரண்டு ஒளி பிரகாசங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த சூறாக்களை நாம் நிறைவு செய்திருக்கிறோம். சூரத்துல் பக்ரா, சூரத்து ஆலி இம்ரான். அல்லாஹு தஆலா இது போன்று நம்முடைய வாழ்நாள் முழுவதிலும் குர்ஆனை அதிகம் அதிகம் கேட்டு அதிகம் அதிகம் ஓதி அதை விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைக்கு நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு எச்சரிக்கை. எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும். எதில் எச்சரிக்கையாக இருந்து கொள்வது? நம்முடைய வாழ்நாளில எத்தனையோ விஷயங்களை நாம் பார்த்திருப்போம், அதை அனுபவித்திருப்போம். அதில் ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம்முடைய பேணுதலோடு நாம் அதை நடந்து கொண்டிருப்போம். ஒரு சில விஷயங்களில் கவனக்குறைவோடு நாம் இருந்திருப்போம். ஆனால் இப்போது நாம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் ரொம்பவும் கவனத்தோடு எல்லா நேரங்களிலும் வாழ்நாளுடைய எல்லா காலகட்டங்களிலும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். ஒரு தடவை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்ஆவினுடைய நாள் மிம்பர் படியில் ஏறுகிறார்கள். ஒவ்வொரு படியிலும் வலது காலை எடுத்து வைக்கின்ற போது ஆமீன் என்று சொல்கிறார்கள். அந்த ஆமீன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த சப்தத்தை கீழே அமர்ந்திருக்கக்கூடிய சஹாபாக்கள் எல்லோரும் அதை கேட்கின்றார்கள். கேட்டுவிட்டு அவரவர்களுக்கும் மனதில் தோன்றுகிறது, என்றைக்கும் இல்லாத ஒரு செயலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைய ஜும்ஆ தினத்தினுடைய ஹுத்பா பேருரை நிகழ்த்துவதற்கு மிம்பரில் ஏறுகிற போது இவ்வாறு சொல்கிறார்களே, அது என்னவாக இருக்கும்? ஒவ்வொரு படியிலும் காலடி எடுத்து வைக்கின்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது காலை எடுத்து வைக்கின்ற போது அமைதியாக நிதானமாக எடுத்து வைத்து ஆமீன் என்று சொல்கிறார்கள். நம்ம கூட ஒவ்வொரு வார ஜும்மாலையும் மிம்பர் படியில் ஏறும்போது முதல்ல ரெண்டு சலவாத்து ஓதிட்டு அப்படியே ஏறுவோம். அதில் கூட சில பேருக்கு ஹஸ்ரத் இது வரைக்கும் ஏன் எந்த இமாம் இடத்துலையும் நாங்கள் பார்க்கல, ஆனால் நீங்கள் மட்டும் மிம்பர் படியில் ஏறும்போது கொஞ்சம் மெதுவாக ஏறுறீங்களே, ஏதோ ஒன்று சொல்லிட்டு ஏறுறீங்களே, நீங்கள் மட்டும்தான் அப்படி செய்கிறீங்க, மற்றவங்கெல்லாம் வந்து டக் டக்குன்னு ஏறி உட்காந்துருவாங்க, நீங்கள் மட்டும்தான் அப்படி செய்கிறீங்கன்னுவாங்க. அது என்ன என்று சொன்னால், மிம்பர் படியில் ஏறி அமர்வது என்பது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருந்த மக்காம். அந்த மக்காமிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கண்ணியம் உண்டு, மிகப்பெரிய ஒரு மதிப்பு உண்டு, மிகப்பெரிய ஒரு சங்கை உண்டு, மிகப்பெரிய ஒரு பயபக்தியோடு அதை ஏறி நாம் அதில் நிற்க வேண்டும். சாதாரணமாக அதில் ஏறிவிட முடியாது. அப்படிப்பட்ட அந்த இடத்தில் மூன்று படிகளிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் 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 என்று சொல்லிவிட்டு ஏறுகிறார். மிம்பர் படியில் ஏறி குத்துபாலாம் ஓதி முடித்துவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குத்துபா மேடையிலிருந்து இறங்கி ஜுமாவுடைய தொழுகை நடத்துகிறார்கள். ஜுமாவுடைய தொழுகை, துஆ இதுவெல்லாம் முடிந்ததற்கு பிறகு சஹாபாக்கள் எல்லாம் கூடி அமர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், என்றைக்கும் உங்களிடத்தில் பார்க்காத விஷயத்தை இன்று நாம் பார்த்தோமே, அதற்கு என்ன காரணம் என்று கேட்டார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பார்த்தீர்கள், என்ன கேட்டீர்கள் என்று கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு படியிலும் தாங்கள் வலது காலை எடுத்து வைக்கின்ற போது ஆமீன் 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 என்று சொன்னீர்களே, அதற்கு என்ன காரணம்? நான் மிம்பர் படியில் ஏறுகிற போது பக்கத்தில் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு படியிலும் ஏறுகிற போது ஒரு விஷயத்தை சொன்னார்கள், அதற்கு நான் ஆமீன் என்று சொன்னேன் என்று சொன்னார். சஹாபாக்களுக்கெல்லாம் ஆச்சரியம், தாங்க முடியல. அப்படி என்ன மூணு விஷயம், மூணு படியில ஏறும்போது ஆமீன் என்று சொல்லியிருக்கீங்களே யா ரசூலல்லாஹ், அதற்கு என்ன காரணம், என்ன விஷயம்? ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னாங்க, மும்ப மிம்பர்ல முதல் படியில் ஏறுகிற போது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த உம்மத்தில் ஒரு மனிதர், அவருக்கு அல்லாஹ் தஆலா பெற்றோரை கொடுத்து அந்த பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை அந்த மனிதர் செய்யாமல், பெற்றோரை மதிக்காமல், பெற்றோரை இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி, பெற்றோருக்கு எந்த விதமான உதவியும் செய்யாமல் எந்த ஒரு மனிதன் வாழ்கிறானோ அந்த மனிதனுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள். முதல் படியில் ஏறுகிற போது நான் ஆமீன் என்று சொன்னேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துவாவிற்கு ஆமீன் சொல்லிட்டாங்கன்னா அது கபூல் ஆகிவிடும். அது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தான் இல்லையா? நபிமார்கள் எந்த துவா செஞ்சாலும் அந்த துவா உடனே கபூல் ஆகிவிடும். ஆமீன் என்று சொல்லிட்டாங்க. அப்போ பெற்றோரை மதிக்காமல் வாழக்கூடியவன், முதியோர் இல்லத்தில் விடக்கூடியவன், பெற்றோரை கண்டுகொள்ளாமல் விடக்கூடியவன், நீங்க எனக்கு செஞ்சதை நான் உங்களுக்கு செஞ்சிடறேன், என்ன நான் என்னை வந்து சின்ன வயசுலேருந்து என்னை வளர்க்குறதுக்கு, வாலிப வயசு வரைக்கும் எனக்கு வளர்க்குறதுக்கு நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்களா, அதை அப்படியே நான் உங்கள்கிட்ட தந்துடுறேன், அவ்வளோதான், என்னை விட்டுருங்க, நானே என் மனைவி என் பிள்ளைங்களோட நான் போயிடுறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிள்ளைகள் இன்றைக்கு முதியோர் இல்லத்தில் விடக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ஒரு சில பேர் தாய் தந்தையர் அந்த கடைசி காலகட்டத்தில் அவங்களுக்கு எழுந்திரிச்சு பாத்ரூம் போக கூட முடியாது, அப்படியே ஒரே இடத்துலையே படுத்த படுக்கையாக இருந்த அந்த இடத்துலையே பாத்ரூம் போயிடுவாங்க. ஹசரத், எங்கள் வாப்பா எனக்கு ரொம்ப தொல்லை கொடுக்குறாரு ஹசரத், எங்கள் அம்மா ரொம்ப என்னை தொல்லை கொடுக்குறாங்க, அதனாலேயே நான் அவங்கள வந்து ஒரு ரூமில் அவங்கள போட்டுட்டேன், அங்கேயே என்னவோ பண்ணிக்கிட்டோம். என் மனைவியும் அங்கே போக மாட்டான், என் மனைவியும் ரொம்ப அசிங்கமாக நினைக்கிறாள், அதனால் ஒரு ஆளை நான் வந்து நியமித்து அவங்க தான் பண்ண சொல்கிறோம், அவங்க திடீர்னு வருவாங்க, இந்த வர மாட்டாங்க, ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க எங்கள் அம்மா அப்பா, நான் என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி சில பேர்லாம் நம்மள்கிட்ட வந்து கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் உண்மையான ஒரு மகனாக உண்மையான ஒரு மகளாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த வார்த்தையை நீங்கள் இங்கே வந்து கேட்கவே கூடாது. தாய் தந்தையருக்கு அவங்களுடைய கடைசி காலகட்டம் வரைக்கும் ஹித்மத் செய்வது உங்கள் மீது கட்டாய கடமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதில் மிகவும் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா நம்முடைய பெற்றோர்களுக்கு முழுமையாக வழிபடக்கூடிய பிள்ளைகளாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.
இரண்டாவது இரண்டாவது படியில் ஏறுகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், ரமலான் மாதத்தை ஒரு மனிதர் பெற்று அந்த ரமலான் மாதத்திலே நோன்பு வைக்காமல் ஏதேதோ காரணங்களை, சப்பக்கட்டான காரணங்களை சொல்லி ஏதேதோ காரணமே இல்லாமல் நோன்பை யார் விடுகிறாரோ அவன் மீது நாசம் உண்டாகட்டும் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னாங்க. நான் ஆமீன் என்று சொன்னேன், கபூல் ஆயிடுச்சு. இன்னைக்கு சாதாரணமாக சின்ன சின்ன தலைவலி, வயிற்று வலி, சின்ன சின்ன விஷயத்துக்காக வேண்டி நோன்பை நம்ம விடக்கூடிய ஒரு சூழலில் நாம் இருக்கிறோம். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாலிப வயசு அதெல்லாம் இருப்பாங்க. வயசானவங்க அப்படி செய்கிறாங்கன்னாலும் ஓரளவுக்கு நம்ம வந்து இது பண்ணலான்று இருந்தாலும் வாலிப வயதில் இருக்கக்கூடியவர்கள் சின்ன வயிற்று வலி, கால் வலி, தொடை வலி, உடம்பு ஃபுல்லாக வலி, எனக்கு முறுக்கிக்கிட்டே இருக்குது, வேலையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் நான் நோன்பு விட்டுடுறேன். ஏன் வேலையை விடு, நோன்பை ஏன் விடுற? நோன்பை விடுவதற்கு உண்டான ஒரு உரிமை உங்களுக்கு கிடையாது. நோன்பை அல்லாஹ் தஆலா கடமையாக்கி விட்டார். அந்த நோன்புக்குண்டான முன் தயாரிப்புகளை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி தான் ஷஅபான் மாதத்தினுடைய பிந்திய பதினைந்து நாள்ல நீங்க நோன்பை வைக்காதீங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அந்த முன் தயாரிப்புகள் அந்த பதினைந்து நாள்ல எல்லாமே செஞ்சுக்கணும். ரமலான் ஒரு மாசம் எல்லாத்தையும் விட்டுட்டு இபாதத் மட்டும்தான் நம்முடைய நோக்கம் என்று வந்துவிட வேண்டும். ரமலான் மாதத்தை யார் அடைந்து அதில் நோன்பு வைக்கவில்லையோ அவன் மீது நாசம் உண்டாகட்டும் என்று சொன்னார்கள். நான் ஆமீன் என்று சொன்னேன். மூன்றாவது படியில் நான் ஏறுகிற போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், எந்த ஒரு மனிதன் உங்களின் பெயர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது என்ற பெயரை கேட்டானோ உடனே அவனுடைய நாவில் ஸலவாத் வரவில்லை என்றால் அவன் மீது நாசம் உண்டாகட்டும் என்று சொன்னார்கள். நான் ஆமீன் என்று சொன்னேன். இன்னைக்கு நம்மெல்லாம் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு, துவாவிற்கு பிறகு ஸலவாத்து ஓதுறதுக்கு கூட நமக்கு டைம் இல்லாமல் எழுந்திரிச்சு போயிடுறோம். அப்படியே ஸலவாத்து ஓதுறது இருந்தாலும் நம்ம என்ன கேட்குறோம்? குரான்ல இருக்கா, ஹதீஸ்ல இருக்கா, குரான்ல இருக்கா, ஹதீஸ்ல இருக்கா? ஏன் குரான்ல இருக்கிறத நான் எடுத்து காட்டிட்டேன்னா உன்னால பார்த்து விளங்கிட முடியுமா? ஹதீஸ்ல இருக்கிறத நான் எடுத்து உன்கிட்ட காட்டுறேன், அரபி வாசகத்தை உன் நீ படிச்சிருவியா? ஹதீஸையும் படிக்க தெரியாது, குரானையும் படிக்க தெரியாது. ஆனா புகாரியில் இருக்கிறதா, முஸ்லிமில் இருக்கிறதா அப்படிலாம் நீ கேள்வி கேட்டா நம்ம பயந்துருவோம்னு நினைச்சியா?
எதுக்குமே பயப்பட மாட்டோம். எல்லாத்தையும் நம்மள்ட்டையும் ஆதாரங்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸலவாத்து ஓதுவதற்கு எவன் கஞ்சப்படுகிறானோ அவன் தான் மிகப்பெரிய கஞ்சன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதனால நம்முடைய வாழ்நாளில் எல்லா நேரங்களிலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய பெயரை யார் சொல்லி நாம் கேட்டாலும் உடனே ஸலவாத்து சொல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. இப்ப நம்ம கவனிக்க வேண்டியது, இரண்டாவது படியில் ஏறுகிற போது ஒரு எச்சரிக்கையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், ரமதான் மாதத்தை அடைந்து எவர் ஒருவர் நோன்பு வைக்கவில்லையோ அந்த மனிதரின் மீது நாசம் உண்டாகட்டும், அவங்க ஆமீன் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ இதனால தான் ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுடைய சபையில சொன்னாங்க, தோழர்களே, அல்லாஹு தஆலா இந்த இஸ்லாத்தை மூன்று அடிப்படையான விஷயங்களில் அமைத்து காட்டியிருக்கிறார். அல்லாஹு தஆலா இந்த இஸ்லாத்தை மூன்று அடிப்படையான விஷயங்களில் அமைத்து தந்திருக்கிறான். ஒன்று, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற கலிமாவை சாட்சி பகர வேண்டும். மனம் உவந்து, உள்ளத்தால் ஏற்று, நாவால் மொழிந்து, அமல்களால் வெளிப்படுத்தி அவர் சாட்சி பகர வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, ஒவ்வொரு நாளும் ஐவேளை தொழுகையை நிரந்தரமாக பேணுதலாக தொழுது வர வேண்டும். வெறும் ரமதான் மாசத்துக்காக வேண்டி மட்டும், வெறும் ஜும்மாவுடைய தினத்துக்கு மட்டும். அதுலேயும் இப்பெல்லாம் சில பேர் என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா, ரமதான் மாசத்துல முதல் நாள் மட்டும்தான் பள்ளிவாசல் ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். இப்போ அப்படித்தானேங்க. ரெண்டாவது நாள் இன்னைக்கு நோன்பு திறக்கிறதுக்கு எத்தனை பேர் வந்தாங்க? நேற்று எத்தனை பேர் வந்தாங்க? நூற்றி எண்பது. இன்னைக்கு நூற்றி ஐம்பது கூட வரல, குறைஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் நாள் மட்டும்தான். என்கிட்ட ஃபர்ஸ்ட் நாள் மட்டும்தான் ஏன் கிரேட். ஃபர்ஸ்ட் நாள் முடிஞ்சுன்னா அவ்வளோதான். அதோட பதினஞ்சாவது நோன்பு, அதுக்கப்புறம் இருபத்தி ஏழாம் கிழமை, அவ்வளோதான். அது வச்சுட்டு அதில் வேற சில பேர் என்னன்னா, நீங்கள் தான் சொல்றீங்களா ஒரு நன்மையை செஞ்சா பத்து நன்மை உனக்கு கிடைக்கும் அப்படின்னு நபிசல்லாஹ் அவங்களுடைய உம்மத்தை முகமதியாவுக்கு கொடுக்கப்படுத, அதனால் நான் ஒரு நோன்பு வச்சிடுறேன், ஒரு நோன்பு வச்சா பத்து நோன்பு வச்ச மாதிரி. எப்படிலாம் ஆதாரம் பார்த்தீங்களா? இந்த மூளையை குரான்லையும் ஹதீஸ்லையும் நம்ம செயல்படுத்தணும்னா எவ்வளோ பெரிய அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் நமக்கு கிடைச்சிரும் இல்லையா? சரி ஹைர். இப்ப நபிசுல்லாஹ் சொல்றாங்க, ரெண்டாவது விஷயம், ஒவ்வொரு நாளும் ஃபர்லான தொழுகையில் பேணுதலாக தொழுது வர வேண்டும். ரெண்டாச்சா? மூன்றாவது, ரமதான் மாதம் வந்துவிட்டால் அந்த ரமதான் மாதத்திற்குண்டான கண்ணியத்தை நீங்கள் கொடுத்தாக வேண்டும். இந்த மூன்று விஷயங்களும் இஸ்லாத்தினுடைய அடிப்படை தூண்களாக இருக்கின்றன. இந்த அடிப்படை தூண்களில் யாராவது ஒருத்தர் ஒரு விஷயத்தை பேணுதலாக இல்லை என்று சொன்னாலும் அவர் வந்து முழுமையான முஃமினாக நாளை மறுமையில் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தில் அவர் நிற்கின்ற போது அவர் கருதப்பட மாட்டார். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட நிலையிலிருந்து நம் அனைவரையும் காப்பாற்றி அருள் புரிவானாக. அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரே ஒரு விஷயம்தான், ரமதான் மாதத்தை அடைந்து யாராவது ஒரே ஒரு நாள், ரமதான் மாதத்தில் இருபத்தி ஒன்பது நாள் நோன்பு வச்சுட்டார், ஒரே ஒரு நாள் மட்டும் நோன்பு வைக்கல. என்ன நோன்பு, எதுக்காண்டி நோன்பு வைக்கல அப்படின்னா, துணி எடுக்க போயிட்டோம். துணி எடுக்க காலையில பத்து மணிக்கு போக வேண்டியது இருக்குது, குடும்பத்தெல்லாம் கூப்பிட்டு போக வேண்டியது இருக்குது, அங்கே இங்கே மாடியிலலாம் ஏற வேண்டியது இருக்குது, மதார்சால போனால் ரெண்டு மூணு மாடி இருக்குது, புரசவாக்கத்தில் டி நகரில் சரவணா ஸ்டோர்லலாம் என்ன பார்த்து ரெண்டு மூணு மாடி இருக்குது, இப்படியெல்லாம் இருக்கிறதுனால ஏறி ஏற இறங்கணும். அதனால் ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிடும்ன்றதுனால நம்ம வந்து ஒரு நாள் நோன்பு விட்டுறேன் அப்படிங்கிற அல்லாஹு தஆலா எதற்காக வேண்டி ரமதான் மாதத்தினுடைய நோன்பை விடுவதற்கு சலுகை தந்திருக்கின்றானோ அந்த சலுகைக்குண்டான காரணங்கள் இல்லாமல் யாராவது ஒருவர் ரமதான் மாதத்திலே ஒரு நோன்பை விட்டுவிட்டால், ஒரே ஒரு நோன்பை விட்டுவிட்டால் அந்த ஒரு நோன்பை அவருடைய வாழ்நாளிலே இன்னொரு நாட்கள் அவர் காலம் முழுவதும் அவர் நோன்பு வைத்தாலும் அவர் நோன்பு வைத்தவராக அவர் ஆகிவிட முடியாது. நம்ம நினைச்சுக்கிறோம் வெயில் அதிகமாக இருக்குது ஹஸ்ரத், வெயில் அதிகமாக இருக்குது, நீங்கள்லாம் சொல்லிடுவீங்க, நீங்கள் என்ன பள்ளிவாசல்லையே இருக்கிறீங்க, உங்களுடைய கதி பள்ளிவாசல்லையே இருக்கிறது. நாங்கள்லாம் அப்படியா, காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வெளியே தான் இருக்கிறோம், எங்களுக்கு வெயில்லையே காலம் போகுது, அதனால நாங்கள் இப்படி தான் இருப்போம் அப்படின்னு யாராவது ஒரு நாளில் நோன்பை விட்டாலும் அவர் மற்ற நாட்கள்ல வாழ்நாள் முழுவதிலும் அவர் நோன்பு வைத்தாலும் அந்த ஒரு நோன்புக்கு ஈடாக அது ஆகாது. அதனால உலமா பெருமக்கள், மார்க்க அறிஞர்கள் கடைசியாக ஒரு விஷயத்தை எச்சரிக்கையாக சொல்கிறார்கள். அப்படி ரமதான் மாதத்தை அடைந்து ஒரு மனிதர் கவனக்குறைவோடு ஒரு நோன்பை விட்டுவிட்டாலும் கூட அவருடைய ஈமானில் ஏதோ ஒரு குறை ஒளிந்து கொண்டு இருக்கிறது என்பதாக அர்த்தம். அவருடைய ஈமான்ல ஏதோ ஒரு குறை ஒளிந்து கொண்டிருக்கிறது என்பதாக அர்த்தம். நவுது பில்லாஹி மினன்னார். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட நிலையை விட்டு நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக.
இதுதான் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் நமக்கு செய்து காட்டக்கூடிய, சொல்லி காட்டக்கூடிய எச்சரிக்கையாக இருக்கிறது. எனவே இந்த எச்சரிக்கையை உணர்ந்து புனிதமான இந்த ரமலான் மாதத்தை முழுமையாக நம்முடைய பயன்பாட்டிலே எடுத்துக்கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. இந்த ரமலான் மாதத்திலே நாம் கொடுக்கக்கூடிய அந்த கண்ணியத்தின் காரணமாக நாளை மறுமையிலே மிகப்பெரிய உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.